ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய சாரி கலெக்ஷனாக போட்டிருக்கோம். பார்க்காதவங்க ப்ளே லிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து எந்த மாதிரி சாரி கலெக்ஷன் சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து லோ ப்ரைஸில் இருக்க மாதிரி பார்க்கலாம். சிந்தட்டிக்னு சொல்லுவாங்க, ஃபேன்சி காட்டன் சொல்லுவாங்க. பல்லவி சாரியோட நேமு 205 அண்ட் வித் ப்ளவுஸோடே வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வெயில் காலத்துக்கு சம்மருக்கு வந்திருக்க காட்டன் சாரீஸ் நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பல்லவி சாரி அது 205 ரூபா அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ராமர் பச்சை, பெப்சி ப்ளூ இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு சுங்க வச்ச மணிக்கு இருக்குது அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். இதெல்லாம் ஃபேன்சி காட்டனில் தான் வரும். இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 243 தான். நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன கலர்லேயும் அந்த கலர் பார்த்து வாங்கிக்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் ஒரு சைடு முந்தி அடித்தா போதும், அந்த ப்ளவுஸும் இருக்கும். இல்லைன்னா இதெல்லாம் காமனான கலர், இந்த கலரில் இருக்கும், ஒரு ரேர் கலரில் இல்லை. உங்கள்கிட்ட ஆல்ரெடி ப்ளவுஸ் இருந்தால் கூட ஒரு மல்டி கலரில் அந்த பார்டருக்கு தகுந்த மாதிரி ஒரு மல்டி கலர் நான் போட்டிருப்பேன் ப்ளவுஸ் பார்த்துருப்பீங்க. இந்த ரெட்டுனா ரெட்டில் மல்டி கலர் ப்ளவுஸ் வச்சுருப்பேன், அதவே எல்லா சாரிக்கும் போட்டுக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா இதை ஸ்டிச் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இதை இதில் வர மாதிரி ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா வேறு சாரி போட்டுக்கலாம். இதுவும் இந்த சாரியும் பார்த்தீங்கன்னாக்கு 243 தான். இது ஜிக் ஜாக் மாடல் இருக்குல்ல, இதுவும் இந்த மாதிரி தான் வரும். இந்த ரேட்டில் தான் உங்களுக்கு வருது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது ப்ளூ வந்து 335 சாரீஸ் போட்டு ரேட்டு போட்டிருக்காங்க இந்த சாரீ. நெக்ஸ்ட்டு பார்க்குற ரெட்டு 240. இதுவும் வித் ப்ளவுஸோடு தான் வருது. எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ தான் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து அஜந்தா ப்ளூ பிளாக்கில் ஜிக் ஜாக் போட்டுக்கல. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கிரேப்பட்டோ சொல்ல ரெப்பட்டோன்ற மாதிரி ரெப்பட்டோ சொல்கிற மாதிரி கிரேப்பட்டோ சொல்லுவாங்க. Ajanta blue with black zig zag மாடலாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க ஃபேன்சி காட்டனு. இதெல்லாம் நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டே கட்டிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் கட்டினீங்கனாக்கு. நானும் ரெட்டு கலர் வச்சுருப்பேன் இந்த மாதிரி மாடலில். ஆனால் அது கோல்டு போட்டுருக்கும் பார்டர். அதெல்லாம் ஃப்ளோட்டிங் விட்டு கட்டினீங்கன்னா வேறு லெவல். நீங்கள் தான் ஹீரோயின், அவ்வளோ அழகாக இருப்பீங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ஃப்ளவர் போட்டது 368. நெக்ஸ்ட்டு பார்க்குற மாடல் வந்து இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து உள்ளே வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டே கட்டிட்டு போகலாம். உங்களுக்கு பின் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி ரொம்ப அழகான காட்டன் சாரீஸில் வந்துருங்க. வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த தீப்டி கலர்லாம் பார்த்து வச்சுங்க 368 தான். நல்லா அது இடையில பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் லைன் கொடுத்துருப்பாங்க. அந்த தீப்டி கலர் வித் எல்லோ காம்பினேஷன் வேறு லெவல், வேறு லெவல்னு சொல்லலாம். நீங்கள் இந்த கான்ட்ராஸ்ட் கலர் எல்லோ கலரு இல்லாட்டி ஒரு லைட் காப்பி கலர் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் கட்டிக்கலாம், ப்ளவுஸ் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது கிரே கலரு. கிரே கலர் பார்த்தீங்கன்னா 243 தான் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே வித் ப்ளவுஸோடய வந்துடும். சூப்பராக இருக்குது. இந்த கிரேலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க நல்லா அதில் பார்க்க ஒரு ட்ரான்ஸ்ஃபராக சூப்பராக இருக்கும் அந்த பார்டருக்கு அதுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தா ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 243 தான் அந்த சாரியும்.
எல்லாமே அண்ட் வித் ப்ளவுஸோடய இருக்குது. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லா சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. எப்பயும் சொல்கிறதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னு வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK Ahmed தான். ஏன்னா மதுரையில் வந்து நீங்கள் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப நம்மளுக்கு AK அகமத்தில் ரேட்டு கம்மியாக இருக்குது. ஏன்னா ஹோல்சேல் ரேட்னால தான், அதனால தான் கம்மியாக கிடைக்கும். ஆல்ரெடி வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஆன்லைனில் வர சாரீஸ்லாம் இங்கே கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது டசர் சில்க் தான். ஆல்ரெடி நிறைய கலெக்ஷன் போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். 800லேருந்து 1000 முடிய இருக்கும். அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு பீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் இருக்கும். 6 பீஸ் 5 பீஸ் இருக்கும். அந்த மாதிரி தான் கலெக்ஷன்லாம் இருக்குது. கலர்ஸ் வேறு லெவல்னு சொல்லலாம். ஒரு சைடு இதுவும் பார்த்தீங்கன்னாக்கு முந்தியெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் இது வந்து திக்காக இருக்கும். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும் உங்களுக்கு. அண்டு பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராஸ்ட் கலரில் ஒரு ப்ளவுஸ் தான் நீங்கள் போட்டுக்கலாம். அந்த வாடாமல்லி கலர் இருக்குல்ல, அதிலே கூட ஒரு ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட ஆல்ரெடி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி போட்டுக்கலாம். அதேமாதிரி இதெல்லாம் காமன் கலர் இப்போ பார்க்கறது எல்லாமே க்ரீன், பிங்க்கு, வாடாமல்லி, அஜந்தா ப்ளூலாம் அந்த கலர் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம் ப்ளவுஸு. என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷனை பார்த்தீங்களா? எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க, நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.